இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எண்ணிக்கை 14ஆம் அதிகாரம் 8ஆம் திருவசனம். ஆண்டவருக்கு நம்மேல் நல்விருப்பு ஏற்பட்டால் பாலும் தேனும் வழிந்தோடும் இந்த நாட்டினுள் அவர் நம்மை அழைத்துச் சென்று அதை நமக்குத் தருவார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று புனித மரியாயின் மாசற்ற இருதய அதை நாம் நினைவு கூறுகின்றோம். மாசற்ற இருதயத்திடம், அன்னை மரியாவின் உள்ளத்திடம் இன்று உங்களால் முடிந்தவரை உருக்கமாக ஜெபியுங்கள். ஜபமாலைகளை, மாதா மன்றாட்டு மாலைகளை செய்து ஒப்புக்கொடுங்கள். உங்கள் எண்ணங்கள், ஏக்கங்கள் இவற்றை குடும்பமாய் ஜெபித்து அன்னை மரியாவிடம் ஒப்படைத்து கேளுங்கள். அன்னை பதில் தருவார். நம் Rosary Prayers குடும்பத்தாருக்காக தவறாமல் அனுதினமும் இறை இயேசுவிடம் ஜெபிக்கின்றேன். நீங்களும் ஜெபிக்க மட்டும் மறக்காதீர்கள். ஆண்டவர் இயேசு நிச்சயம் நன்மைகள் செய்து நடத்துவார். அன்னை மரியாளும் துணையாக உடனிருப்பார். சரி, மனிதர்களில் இரண்டு ரகம் உண்டு. ஒருவர் உலக பிரகாரமாக தன் கண்ணால் காண்பவற்றைத்தான் உணரக்கூடியவற்றை மட்டுமே வைத்து பேசுவது, முடிவெடுப்பது. ஆனால் மற்றொரு விதமான மனிதர்களும் இங்கு உண்டு. அவர்களுக்குள் தூய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் குடியிருப்பார். அவர் தரும் ஞானத்தை கொண்டு காரியங்களை செய்வார்கள். இந்த உலகை சார்ந்து மாய இன்பங்களை பெற வேண்டி நாம் அதன் பின்னே செல்லும் போது அது நம்மை குழப்பும், சுத்தலில் விடும். ஒரு முடிவே இல்லாமல், எது கிடைத்தாலும் நிம்மதி இல்லாமல், மற்றும் எதையோ ஒன்றை தேடி தேடி மனமும் உடலும் அலைந்து கொண்டே இருக்கும். மற்றவர்களின் வாழ்க்கையோடு நம் வாழ்வை கம்பேர் பண்ணிக்கொண்டே இருக்கும். இப்படி செய்பவர்களாக நீங்கள் இருந்தால் இதோ ஒரு அலாம் உங்களுக்கு. நீங்கள் மாற வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஒரு நாளும் நிம்மதியாக நீங்கள் அமர முடியாது. எனக்கு இது தேவை, அது தேவையில்லை, இவ்வளவு பணம் இருந்தால் எனக்கு போதும், பட்ஜெட் போடுங்கள், இனி நான் பணத்தை தேடி ஓட மாட்டேன், நிம்மதியாய் செய்கிற வேலையை தொடர்ந்து செய்வேன், அதிலே சந்தோஷத்தை பார்ப்பேன். வீட்டிலிருந்து குடும்பமாய் சமைத்து சாப்பிட்டு விளையாடி பாடம் படித்து பேசி சிரித்து பாடல் பாடி ஜெபித்து ரெஸ்ட் எடுத்து ரிலாக்ஸ் பண்ணி ஆண்டவர் படைத்த படைப்புகளை சென்று பார்த்து ஆண்டவரை நன்றியோடு நினைத்து துதிப்பேன். செய்கிற வேலையும் வரும் வருமானமும் எனக்கு போதும்.
என்ற ஃபுல் ஸ்டாப், ஒரு வைஸ் டெசிஷன், அது நீங்கள்தான் எடுக்க வேண்டும். உங்களுக்காக யாரும் எடுக்க மாட்டார்கள். சிலர் உங்களுடைய வாழ்வில் கலக்கத்தை உண்டு பண்ணுவார்கள். தவறான பாதையை, பேராசையை தேர்ந்தெடுக்க வழிகாட்டுவார்கள். ஆனால் அதை அப்புறப்படுத்திவிட்டு நீங்கள் ஜெபிக்க வேண்டும். சில நல்ல உறவுகள், அருமையான நண்பர்கள் தெளிவான ஆலோசனையை உங்களுக்கு தருவார்கள். அது குடும்ப சம்பந்தப்பட்ட காரியமோ அல்லது வெளியில் எடுக்க வேண்டிய முடிவோ எதுவாக இருந்தாலும் சரி, அதில் பரிசுத்த ஆவியானவர் துணையோடு செய்யுங்கள். ஆனால் இன்றைய வசனத்தை கொஞ்சம் கேட்டீர்கள் என்றால் இன்னும் சில விஷயம் உங்களுக்கு புரியும். கேட்போமா? ஆண்டவருக்கு நம்மேல் நல்விருப்பு ஏற்பட்டால் பாலும் தேனும் வழிந்தோடும் இந்த நாட்டினுள் அவர் நம்மை அழைத்துச் சென்று அந்த நாட்டையே நமக்கு தருவாராம். கேட்டீர்களா? எப்போது? ஆண்டவருக்கு நமக்கு நம்மேல் அவருக்கு நல்விருப்பு ஏற்பட வேண்டும். இதில் நம் பங்கு என்னவென்றால் ஆண்டவருக்கு நம்மேல் நல்விருப்பம் ஏற்படுமாறு நாம் நடந்து கொள்ள வேண்டும். தினமும் காலையிலும் மாலையிலும் ஜெபிக்க வேண்டும். ஒரு 10 நிமிடமாவது குடும்ப ஜெபம் செய்ய வேண்டும். முடிந்தவரை நம்மை சுற்றி உள்ளவர்களை காயப்படுத்தாத பொறுமை, தாழ்மை உள்ள வாழ்வை வாழ வேண்டும். அப்போதுதான் பாலும் தேனும் இருக்கின்ற அல்ல அல்ல நிரம்பி வழிந்தோடுகின்ற ஆசிர்வாதங்களை இயேசு தருவார். பால், தேன் இவை இரண்டுமே மிகுதி, செழிப்பு, வளம், இனிமை, சுவையான வாழ்வு இவற்றைத்தான் விவிலியத்தில் குறிக்கின்றது. All the rich resources are only in God's blessings. ஆம், கடவுளின் ஆசிர்வாதமே ஐஸ்வர்யத்தை கூட்டுமாம். அதனோடே அவர் வேதனையை கூட்டவே மாட்டாராம். உங்களுக்கு பிடித்த திருப்தியான நல்ல சம்பளம் தரக்கூடிய ரிலாக்ஸான வேலை, அன்பான குடும்பம், நல்ல உடல் சுகம், நீடிய ஆயுள், நல்ல நட்பும் உறவும் தந்து திருப்தியாக்குவார். கேட்கும் போதே மகிழ்ச்சியாக ரம்யமாக இருக்கின்றதல்லவா? இதை கேட்டு இன்றைய நாளில் ஆண்டவரிடம் ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமக்கு பிரியமுள்ள மகளாக மகனாக நாங்கள் வாழ்ந்து நீங்கள் எனக்கென குறித்துள்ள ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ள அருள் தாரும். ஆண்டவருக்கு எங்கள் மேல் நல்விருப்பு ஏற்படுமாறு வாழ்ந்து பாலும் தேனும் வழிந்தோடும் ஆசிர்வாதங்களை நாங்கள் வழிந்து ஓடுகின்ற பிளெஸ்ஸிங்ஸை நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள அருள்தாரும் இயேசுவே, வழிநடத்தும் ஆண்டவரே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.